தரங்கம்பாடி அருகே பாலூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் கோவில் உள்ளிட்ட ஏழு கோவில்களில் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பாலூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் கோவில் வரசக்தி விநாயகர் பத்மநாத விநாயகர் சந்தன காளியம்மன் பிடாரியம்மன் மன்மதேஸ்வரர் ஆஞ்சநேயர் உள்ளிட்ட ஏழு கோவில்களில் கும்பாபிஷேகம் செய்வதற்காக திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு யாகசாலைகள் அமைத்து யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைத்து கடந்த பதினேழாம் தேதி முதல் கால யாக பூஜை தொடங்கியது அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாக பூஜை நிறைவு செய்யப்பட்டு மகா பூர்ணஹதி செய்யப்பட்டு தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு கோவிலை வளம் வந்து முதலில் பத்மநாத விநாயகர் பிடாரியம்மன் ஆகிய கோவில்களில் உள்ள கும்ப கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து வரசக்தி விநாயகர் விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் ஆஞ்சநேயர் மன்மதேஸ்வரர் சந்தன காளியம்மன் ஆகிய ஆலயங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்